வழக்கமாக இந்த பணம் சம்மந்தமாக ஈர்ப்புக்கு மூலிகைகள் பற்றிலாம் இப்போ பார்க்குறோம். அதோடைய தொடர்ச்சியில் வந்து நாய் உருவி நிறைய வீடியோ பேசியிருக்கேன். நாய் உருவி பற்றி நிறைய பேசியாச்சு. இந்த வேற கொண்டு வந்துடுங்க. நான் சொன்ன நாளில் தான் இதை எடுக்கணும். எல்லா நாள்லையும் எடுத்தோம்னா இதுக்கு பெரும் பலன் கிடைக்காது. இந்த முறைக்கு அவ்வளோதான் கொண்டு வந்துட்டு இப்போ சமீபத்துடைய தகவல் இது. இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப விசேஷம். நல்ல பவராக இருக்கும். பணத்தை ஈர்த்து கொடுக்கும், தக்க வச்சுக்கும், நகையை ஈர்த்து கொடுக்கும், தக்க வச்சுக்கும். எந்த ஒரு சுபிட்சம் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கமாக இந்த பணம் சம்மந்தமாக ஈர்ப்புக்கு மூலிகைகள் பற்றிலாம் இப்போ பார்க்குறோம். அதோடைய தொடர்ச்சியில் வந்து நாய் உருவி நிறைய வீடியோ பேசியிருக்கேன். நாய் உருவி பற்றி நிறைய பேசியாச்சு. இருந்தாலும் ஒரு சின்ன இப்போ ஒரு தகவல் வந்தது, அதனால் அதில் வேறு ஒரு டைப்பில் சொன்னாங்கன்றதுனால அதை நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இந்த நாய் உருவி செடி அது எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க முன்னாடியே. நாய் உருவியை எப்படி இருக்கும்னு தெரியலன்னா நெட்டில் போட்டிங்கன்னா காட்டும் அது எப்படி இருக்குன்ட்டு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். இன்னொன்று எல்லா இடத்துலையுமே வளரக்கூடியதான் அந்த நாய் உருவி. நாய் உருவி அதுலேயும் சென்னாய் உருவின்னு ஒன்று இருக்குது. அது எப்படி இருக்கும்னா கொஞ்சம் சிகப்பு கலந்தா மாதிரி இருக்கும், ஒரு டார்க்கு ரெட்டு கலந்தா மாதிரி இருக்கும் பாருங்கள், அது சென்னாய் உருவி. பச்சையாக இருக்குது நாய் உருவி. இன்னும் இருக்குது, அது 2-3 ரகம் இருக்குது, அது கிடைக்காது. நான் சாதாரணமாக உள்ளது நாய் உருவியே கிடைச்சாலும் ஓகே தான். இல்லைன்னா சென்னாய் உருவி கிடைச்சா இன்னும் விசேஷம். பார்த்துங்க, இது எங்கே இருக்குன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்து வச்சுக்கணும். பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு தேவைப்படும் போது, எப்போ தேவைப்படும்னா அமாவாசையிலேருந்து வரக்கூடிய அமாவாசை வருது இல்லையா, அதிலிருந்து வளர்ந்து வரக்கூடிய நாளில் நம்ம எடுக்கலாம். இதை என்றைக்கு எடுக்கலாம்னா 2 நாளில் என்றைக்குனாலும் எடுக்கலாம். ஒன்று புதன்கிழமை எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் கூட எடுக்கலாம். புதன், ஞாயிறு, வெள்ளியும் செய்யலாம். ஆனால் புதன்கிழமை இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது இந்த டைப்புக்கு. மற்ற டைப்புக்கு வேறு, இந்த டைப்புக்கு வந்து புதன்கிழமை முக்கியத்துவமாக இருக்குது. இதை என்ன பண்ணுங்கள், முன்னாடி செடியை பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்து வச்சுக்கிட்டு அதை போய் முதல்ல முறைப்படி எப்படி சொல்கிறாங்கன்னா, கோமியம் இருக்கு இல்லையா, அந்த கோமியத்தை வாங்கின்னு போகணும். நம்ம மாட்டு கோமியம் கொண்டு போய் அந்த செடி எங்கே இருக்கோ அங்கே ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து தான் நம்ம குத்தி அந்த வேரை தூக்கணும். ஏதாவது கடப்பாறையிலையோ இல்லை எதுலையா தூக்கி குத்தணும். அப்படி அந்த மாதிரி வந்துடும். நமக்கு ஒரு வேளை கோமியம் கிடைக்கல உங்களுக்கு அப்படின்னா மஞ்சள் தண்ணி எடுத்து போங்க. மஞ்சள் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதை குத்தி எடுத்துங்க. எடுத்த உடனே செடியோடு வெளில வந்துடும். நமக்கு செடியை கட் பண்ணி போட்டுருங்க. கட்டுன்னா கல்லால் அடித்து கட் பண்ணி போட்டுட்டு வெறும் வேரை மட்டும் தயாராக எடுத்துங்க, வேறு ஒன்றும் வேண்டாம்.
இந்த வேரை கொண்டு வந்துடுங்க. நான் சொன்ன நாளில் தான் இதை எடுக்கணும். எல்லா நாள்லையும் எடுத்தோம்னா இதுக்கு பெரும் பலன் கிடைக்காது இந்த முறைக்கு. அவ்வளோதான். கொண்டு வந்துட்டு இதில் இந்த வெண்கடுகுன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க. வெண்கடுகு அது கொஞ்சம் ஒரு 50 கிராம் வாங்கிக்கிங்க. தேவதாரு அப்படின்னு ஒரு கட்டை சின்ன சின்னதாக இருக்கும், அதுவும் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். தேவதாரு அதுவும் வாங்கிக்கிங்க. அப்புறம் வலம்புரிக்காய், வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் இருக்கும், நம்ம வலம்புரிக்காய் வேணும், அது கொஞ்சம் வாங்கிக்கிங்க. எல்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கினா போதும். இது எல்லாத்தையும் ஒரு சின்ன மூட்டையாக கட்டிக்கிங்க. எது இந்த வேறு இந்த ஐட்டம் இதெல்லாம் வந்து ஒரு துணியில், ஒரு பட்டு துணின்னா நமக்கு அதே நாட்டு மருந்துகள்லேயே ஹோமப்பட்டுன்னு கேளுங்க, ஒரு 50 60 ரூபா 100 ரூபாய்க்குள்ளே இருக்கும் ஹோமப்பட்டு. அது பேர். இந்த ஹோமத்தில் எல்லாம் நம்ம சங்கல்பம் பண்ணி போடுறோம் இல்லையா, அந்த பட்டு. அதை வச்சு இப்போ இத்தனை பொருளையுமே நீங்கள் வச்சு கட்டிட்டு வாசனை திரவியம் ஏதாவது அதில் ஊற்றுங்க. நாட்டு மருந்து கடையிலேயே இருக்கும். அர்த்தர்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை நல்லா வாங்கி ஊற்றி தெளித்து விட்டுடுங்க. இல்லைன்னா ஜவ்வாது வாங்கி பொடியை உள்ளே போட்டு விட்டுட்டு கட்டிடுங்க. அது வந்து ஒரு வாசனை திரவியமாக இருக்கும். இதை மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ இதே வேரை பற்றி நான் லக்ஷ்மி கடாட்சத்துக்கு ஏற்கனவே நிறைய பேசியிருக்கேன். இப்போ சமீபத்துடைய தகவல் இது. இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப விசேஷம். நல்ல பவராக இருக்கும். பணத்தை ஈர்த்து கொடுக்கும், தக்க வச்சுக்கும், நகையை ஈர்த்து கொடுக்கும், தக்க வச்சுக்கும். எந்த ஒரு சுபிட்சம் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுக்கும், நெகட்டிவெல்லாம் தள்ளிடும் அப்படின்றாங்க. இது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்குது. ஏன்னா மனித வாழ்க்கைக்கு பணமும் நகை வேணும், பணம் வேணும், நகை வேணும், அப்புறம் நல்ல சுபிட்சங்கள் வேணும். இது எல்லாமே லக்ஷ்மி கடாட்சத்தோடைய யோகம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ இதெல்லாமே ஈஸியானது தான். ஒன்றே ஒன்று தான் செடியை கண்டுபிடிக்கணும், மீதி எல்லாம் கடை சரக்கு தான். வாங்கி வச்சு நம்ம இதை பண்ணிட்டோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். இதிலிருந்து கொஞ்சம் எடுத்து கூட நீங்கள் பர்ஸில், நம்ம பேக்கில், வியாபார ஸ்தலங்களில் இதை ரெடி பண்ணி வியாபார ஸ்தலங்கள்லேயும் வைக்கலாம். வியாபாரம் நல்லா ஆகிறதுக்கு அதுக்கும் பயன்படுத்தலாம். இது ஒரு நல்ல, எப்படி சொல்கிறது, ஒரு லட்சங்களை வந்து கோடிகளையும் லட்சங்களையும் இழுத்து கொடுக்குற சக்தி இதுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் இது ஒரு நல்ல விஷயம், எளிமையான விஷயம். இதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.